Welcome to Dd laksi vlogs. Hi friends, எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா காளான் பிரியாணி தான் செய்ய போகிறோம். நான் எப்படி செய்வேங்கிறத உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இதுக்கு பார்த்திங்கன்னா காளான் ஒரு பாக்கெட் எடுத்திருக்கேன். இது பார்த்திங்கன்னா புதினா, அப்புறம் அரைக்கிறதுக்கு தேவையானது பட்டை வகை, வெங்காயம் தக்காளியில் எடுத்திருக்கேன். இப்போ நான் பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம் பெரிய சைஸில் ஒன்று, அப்புறம் வந்து சின்ன சைஸில் வந்து ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து மீடியம் சைஸாக இருந்தால் ரெண்டு வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து பெரிய வெங்காயம் தான் போடணும், சின்ன வெங்காயம்லாம் இதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. நம்ம சின்ன வெங்காயம் வந்து அரைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் ஒரு பத்து இருக்கும், அப்புறம் ஒரு துண்டு இஞ்சி, அப்புறம் வந்து பத்து டு பன்னெண்டு பல் பூண்டு, அப்புறம் மூணு வரமிளகா, அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு துண்டு பட்டை, மூணு கிராம்பு. சின்ன வெங்காயம், பூண்டு, வரமிளகாய் நான் மூணு எடுத்திருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா பட்டை ஒரு துண்டு, கிராம்பு மூணு. கிராம்பு அதிகமாக போடாதீங்க, ஒரு கசக்கிற மாதிரி இருக்கும். மூணு மட்டும் போடுங்க. அப்புறம் வந்து இஞ்சி ஒரு துண்டு. இது நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. தக்காளி வெங்காயம் கட் பண்ணி வச்சாச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா எங்கிட்ட மல்லித்தழை இல்லை, நீங்கள் வந்து மல்லித்தழை எடுத்துக்கோங்க. புதினா, அப்புறம் பட்டை வகை, காளான் எல்லாமே கட் பண்ணி வச்சாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா குக்கர் வச்சுக்கோங்க. அடுப்பில் குக்கர் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் கடலை எண்ணெய் தான் சேர்த்திருக்கேன். நீங்கள் வந்து நெய் இருந்தால் நெய் கூட சேர்த்திக்கலாம். கடலெண்ணெய் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதே அளவு வந்து நெய் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் வந்து தாராளமாக சேர்த்திக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். சாப்பாடு வர வரன்னு இருக்காது. எண்ணெய் பார்த்திங்கன்னா நல்லா ஹீட் ஆகட்டும். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல அந்த பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இந்த பேஸ்ட்டு போட்டு நீங்கள் ரொம்ப நேரம் குக் பண்ண வேணாம், ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் குக் பண்ணால் போதும். அது கொஞ்சம் பச்சை ஸ்மெல் இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். போட்டு ஃபுல்லாக சுண்டுற அளவுக்குலாம் வந்து நீங்கள் வணக்க வேணாம்.
கிளறி விட்டுக்கிட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிக்கும். இதுக்கு தான் பார்த்திங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் தாராளமாக ஊற்றணுங்கிறது. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருந்தா பெரிய வெங்காயத்தை போட்டுக்கலாம். நான் வந்து ஒன்றரை வெங்காயம் போட்டிருக்கேன். பெரிய சைஸில் ஒரு வெங்காயம், சின்னதாக அரை வெங்காயம். நீங்கள் ஃபஸ்ட்டே பார்த்திங்கன்னா கையில் அந்த உதிர்த்து விட்ட மாதிரி பண்ணி போட்டுக்கோங்க. வெங்காயம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் குக்கானால் போதும், ரொம்பலாம் குக் ஆகணுங்கிற அவசியம் இல்லை. அப்பப்போ கிளறி விட்டுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இதுக்கு பார்த்திங்கன்னா அந்த பேஸ்ட்டு ஃபஸ்ட்டு அரைச்சோம்ல, அது ஒன்று தான். வேறு ஏதோ இந்த பட்டை வகையில் எதுவுமே நம்ம அரைச்சி சேர்க்க போகிறதில்ல, அப்படியே தான் சேர்க்க போகிறோம். இப்போ வெங்காயம் நல்லா வெந்துருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா பட்டை வகையெல்லாம் சேர்த்துக்கலாம். இது ரோஜாப்பூ, இது வந்து பிரியாணி இலை, இதுலேயும் பட்டை சேர்த்துக்கோங்க. அப்புறம் வந்து கல்பாசி, அப்புறம் சோம்பு, கிராம்பு, மராட்டி மொகல்லாம். நீங்கள் வந்து நான்வெஜ் செய்கிறீங்கன்னா கண்டிப்பாக வந்து கல்பாசி வந்து ஆட் பண்ணிக்கோங்க, நல்லாயிருக்கும். இந்த ஹோட்டல் ஸ்டைலில் செய்கிற மாதிரியே இருக்கும் அந்த குழம்பெல்லாம். கொஞ்சமாக கல்பாசி ஆட் பண்ணி பாருங்கள். பட்டை அதில் அதுக்காக ஒரு துண்டு தான் போட்டிருக்கோம், இதில் ஒரு ரெண்டு துண்டு பட்டை போட்டுக்கோங்க. அப்புறம் சோம்பு, கல்பாசி, பிரியாணி இலை இதெல்லாம் சேர்த்திக்கோங்க. இதெல்லாம் தான் வந்து இந்த பிரியாணிக்கே வந்து ஃப்ளேவர் கொடுக்குறது. இந்த ரோஜாப்பூ, கல்பாசி, பிரியாணி இலை, மராட்டி மொக்கு இதெல்லாம் தான். இந்த பட்டை செலவு அப்படியே நீங்கள் ஃபுல்லாக சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் நல்லா வேகணும், மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து நான் மூணு தக்காளி எடுத்திருக்கேன், மீடியம் சைஸ் தக்காளி மூணு. தக்காளி ரொம்பவும் சேர்த்திடாதீங்க, ரொம்ப தக்காளி சாப்பாடு மாதிரி போயிடும். நல்லா அதுவும் ஸ்லைஸாக கட் பண்ணி சேர்த்திக்கோங்க. அந்த ஜூஸோடு சேர்த்திக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா குழஞ்சி வரணும்.
நம்ம இதுக்கு வேறு எந்த மசாலாவும் ஆட் பண்ண போகிறதில்ல. நீங்கள் வேணால் பிரியாணி மசாலா இருந்தால் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா உப்பு போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் குறிப்பிட்ட அளவு போட்டுக்கலாம். அப்புறம் லாஸ்ட்டில் டேஸ்ட்டு பார்த்துட்டு பத்தலைன்னா போட்டுக்கலாம். உப்பு, அப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. அப்புறம் பிரியாணி மசாலா இருந்தது அப்படின்னா இந்த டைமில் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு போட்டிங்கன்னா நல்லா வந்து தக்காளி குழைவாக வேக வந்துடும். நல்லா குழஞ்சி வரணும் தக்காளி, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா தக்காளி குழைவாக வெந்து வந்துடுச்சு. இப்போ வந்து புதினா ஒரு கைப்பிடி ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த இந்த டைம்லேயே வந்து கொத்தமல்லி தழை இருந்தாலும் ஒரு கைப்பிடி ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை நான் அதனால தான் ஆட் பண்ணல, நீங்கள் கண்டிப்பாக ஆட் பண்ணிக்கோங்க, நல்லாயிருக்கும். ரொம் புதினாவும் பார்த்திங்கன்னா அதிகமாக போடக்கூடாது, அது ஒரு புதினா வாசம் மாதிரி வந்துடும். ஒரு கைப்பிடி போட்டுக்கோங்க போதும். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருந்தா காளான் போட்டுக்கலாம். நான் சொன்ன மாதிரி ஒரு காளானை நாலாக மட்டும் கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப பொடிசாக கட் பண்ணிங்கன்னா அப்புறம் ரொம்ப குலைவாக வெந்து வந்துடும். காளான் போட்டு நீங்கள் ரொம்ப மிக்ஸ் பண்ண வேணாம், லைட்டாக மட்டும் மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதுலேருந்தே தண்ணி வரும். இப்போ பார்த்திங்கன்னா காளான் நல்லா வெந்து வந்துருச்சு. பாருங்கள் எவ்வளோ ஜூஸியாக இருக்குன்னு. இந்த தக்காளிலேருந்து வந்த தண்ணியும் அந்த காளான்லேருந்து வந்த தண்ணியும் தான். நம்ம தண்ணியை ஆட் பண்ணல, நீங்கள் தண்ணியும் ஆட் பண்ணிடாதீங்க. காளான் போட்டதையும் அதுலேருந்தே தண்ணி வரும். இந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ நான் தண்ணி வேணுமோ அதை ஊற்றிக்கோங்க. நான் பார்த்திங்கன்னா ரெண்டரை டம்ளர் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து ஒரு ஒன்றரை சொம்பு தண்ணி ஊற்றிருக்கேன். நீங்கள் எவ்வளோ அரிசி எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கோங்க.
ரொம்ப அதிகமாக ஊற்ற வேணாம், ஏன்னா அதுலேயே வந்து கொஞ்சம் தண்ணி இருக்குது. ஒரு எப்படியும் ஒரு அரை டம்ளர் ஒரு டம்ளர் குறைச்சி நீங்கள் வந்து சேர்த்திக்கோங்க. இப்போ தண்ணி ஊற்றி நான் அரிசி போட்டுட்டேன். அரிசி போட்டதுக்கப்புறம் ஒரு முக்கால்வாசி அதிலே வெந்துருச்சு. தண்ணியும் பார்த்திங்கன்னா சுண்டிருச்சு. ஒரு கால்வாசி இருக்கும்போது வந்து மூடி போட்டு வச்சுருங்க. மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுங்க, போதும். ரொம்ப விட்டிங்கனாலும் தீஞ்சு போயிடும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு வந்து பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங்.